Hi friends, welcome to my channel en azhagana veedu. Varalakshmi pooja வரப்போகுது. இன்றைக்கி வரலட்சுமி பூஜைக்கான அலங்காரம் வந்து பார்க்கலாம். சில பேர் வந்து கலசத்துக்கு வந்து ப்ளவுஸ் பீட் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. சில பேர் வந்து சாரீ கட்டி அலங்காரம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ரெண்டுமே வந்து எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் பீட் வச்சு ஒரு மெத்தடு வந்து பார்க்கலாம். ப்ளவுஸ் பீட் வந்து ஃபுல்லாக வந்து பிரித்து எடுத்துகிட்டு இதை போல் சின்ன சின்னதாக வந்து ஃப்ளிட்டு வச்சுக்கலாம். ப்ளெயினாக இருக்குன்றதுனால பார்ட்ரு வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாகவே வந்து இதை போல் மடிச்சுட்டு பின் பண்ணிக்கலாம். இது சிங்கிள் ப்ளவுஸ் பீட்டுன்றதுனால வந்து நம்ம ஒரே ஒரு சொம்பு வச்சுருந்தாலே வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்து அழகாக அலங்காரம் பண்ணலாம். ஹைட் அதிகமாக இருக்கக்குள்ளே தான் வந்து நம்ம ரெண்டு மூணு சொம்பு வந்து அடியில் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம ஹைட் வந்து தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறத பேக் சைடில் வந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து வச்சுட்டு ஒரு கயிறு வச்சு கட்டிடலாம். கட்டிட்ட உடனே வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பேக்கில் இருக்கிறத ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு வந்து போடலாம். இது வந்து முந்தானி வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதையும் வந்து வச்சுட்டு ஒரு கயிறு வச்சு கட்டிட்டோம்னா பார்க்க அழகாக இருக்கும். இந்த கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி லேஸே வச்சுட்டு நான் கட்டிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் மெத்தடாக இருக்கும். இதுதான் வந்து நான் எப்போதுமே வந்து வரலட்சுமி பூஜைக்கு என்னோடய கலசத்துக்கு இந்த மெத்தடில் தான் வந்து அலங்காரம் பண்ணுவேன். சிங்கிள் ப்ளவுஸ் வச்சுட்டு அலங்காரம் பண்ணுறவங்க இதை போல் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் தேங்காய் வச்சுட்டு முகம் வச்சுட்டு காட்டுறேன். கலச சொம்பு வந்து செப்பில் வந்து இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பித்தளையில் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வெள்ளியில் கூட இருக்கலாம். ஆனால் எவர் சில்வர் வந்து வைக்கக்கூடாது. ஹைட் வரணுன்றதுக்காக வந்து சில பேர் வந்து சில் எவர் சில்வர் பாக்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதை போல் வந்து சும்மா டெக்கரேஷனுக்கு காமிக்கிறதுக்கு வேணால் செய்யலாம். ஆனால் பூஜை பண்ணக்குள்ளே எவர் சில்வர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சின்னதாக வந்து கை வந்து செஞ்சு வச்சுருக்கேன், அது வந்து அட்டாச் பண்ணிடுறேன். நம்மக்கிட்ட இருக்கிற முகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அலங்காரம் பண்ணாதான் நல்லாயிருக்கும். இப்போ இதே மெத்தடே யூஸ் பண்ணி சாரீ வந்து வச்சுட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சாரீ வந்து கொஞ்சம் லாங்காக இருக்குன்றதுனால கீழே வந்து ரெண்டு சொம்பு வந்து எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கேன் ஹைட்டுக்காக. சாரீ வந்து வெயிட்டாக இருக்கும், அதனால் வந்து நான் டபுள் ஸ்டிக்கர் வச்சு எல்லாத்தையும் வந்து ஒட்டியிருக்கேன். அதுக்குள்ளே வந்து அரிசி வந்து போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து சாயாமல் இருக்கும். வெறும் சொம்பு வச்சு கட்டினீங்கன்னா சாரியோட வெயிட்டு தாங்காமல் கீழே சாயறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இதுக்கு கை வந்து அட்டாச் பண்ணணும். அதனால் ப்ளவுஸ் பீட்டு சாரியும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கை வந்து எப்படி அட்டாச் பண்ணன்றதை வந்து கடைசியாக வந்து காமிக்கிறேன். இப்போ சாரியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாரியை வந்து ஃபுல்லாக வந்து மூணு மடிப்பாக வந்து மடித்து வச்சுருக்கேன். முந்தானி மேலே இருக்கிற மாதிரி மடிச்சிருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம சின்ன சின்னதாக வந்து ஃப்ளிட்டு வந்து வச்சுக்கலாம் ஃபுல்லாகவே. இந்த மடிப்பு வந்து கலையாமல் இருக்கிறதுக்காக நாலு சைடில் வந்து பின்னு வந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம ப்ளவுஸ் பீட்டு வந்து எப்படி மடித்தோமோ அதே மாதிரி வந்து இதை ஃபுல்லாகவே வந்து மடித்து எடுத்துக்கலாம்.
அதே போலே வந்து எவ்வளோ ஹைட்டு வந்து தேவைப்படுதோ அந்த அளவு ஹைட்டு வந்து ஃப்ரண்ட்டில் விட்டுட்டு மீதியை வந்து பேக் சைடில் வந்து விட்டுக்கலாம். இப்போ சென்டரில் இருக்கிற சொம்போட வாய் பக்கம் வந்துட்டு அதை வந்து கயிறு வச்சு கட்டிட்டேன். அதே போலயே பேக் சைடில் இருக்கிற முந்தானி எடுத்து முன் ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு கயிறு வந்து கட்டியாச்சு. இப்போ தேங்காவில் முகம் வச்சுட்டா பார்க்குறதுக்கு இதை போல் தான் இருக்கும். ப்ளவுஸ் பீட் வச்சு எப்படி பண்ணமோ அதே போல் தான் சாரியை வச்சு பண்ணியிருக்கோம். ஜுவல்ஸ்லாம் போட்டுட்டு தலையில் கிரீடம்லாம் வச்சுட்டு பூ போட்டவுடனே பார்க்கணுன்னு அழகாக இருக்குது. கீழே வந்து சாரீ ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுனால கால் வந்து நான் வைக்கலை. பேக் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இதை போல் தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஜடை வைக்கிறது நம்ம இஷ்டப்படி வேறு அலங்காரம் வந்து பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் பிட்டு சாரீ வச்சு ஒரே மெத்தடில் வந்து ரெண்டு அலங்காரம் வந்து பண்ணியாச்சு. இது கொஞ்சம் சிம்பிளாகவும் செய்யறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இதே போலவே அடுத்தது வேறு ஒரு மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு ப்ளவுஸ் பிட்டு வந்து எடுத்திருக்கேன். ஒரு ப்ளவுஸ் பீட்டை வந்து பாதியாக வந்து மடிச்சுட்டு ஃப்ளிட்டு வந்து வைக்கலாம். இது கலசத்துக்கு பாவாடை போல் இருக்கணும், அதுக்காக வந்து பாதி ஹைட் இருந்தால் போதும். இதை வந்து ஃபுல்லாக இப்போ மடித்து எடுத்துகிட்டு பின் பண்ணிக்கிறேன். இப்போ இன்னொரு ப்ளவுஸ் பீட்டை வந்துட்டு அதையும் வந்து பாதியாக வந்து மடிச்சுட்டு ஃப்ளிட்டு வந்து வச்சுக்கலாம். ஏற்கனவே மடித்தது நம்ம அ அகலத்தில் வந்து மடிச்சிருக்கோம். இப்போ வந்து நீளத்தில் வந்து மடிச்சுக்கலாம். இது வந்து மேலே வந்து முந்தானி போல் போடணும், அதுக்காக வந்து நீளமாக இருக்கணும், அதுக்காக வந்து நீளத்தில் மடிச்சுக்கலாம். இதையும் வந்து பின் போட்டு வைக்கலாம். கீழே வந்து ரெட் கலர் பாதியாக வந்து மடித்தது, இதுக்கு மேலே வந்து முந்தானி இதை போல் வந்து போடணும். இப்போ இதே ஹைட்லேயே வந்து நான் செய்ய போகிறேன். ஒரே சொம்பில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ மேலே இருக்கிற சொம்போட வாய்ப்பகுதியில் வந்து இதை நான் வந்து கட்டி விட்டுட போகிறேன். கட்டி முடித்ததும் ஒவ்வொரு ஃப்ளிட்டாக வந்து இதை போல் எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம அந்த இன்னொரு ப்ளவுஸ் பீட்டை வந்துட்டு முந்தானி போல் வந்து போட்டுக்கலாம். இதே மெத்தடை வந்து நம்ம சாரியில் கட்டக்குள்ளே நமக்கு ஒரே சாரியிலே வந்து முடிக்கலாம். இது போல் ரெண்டு சைடும் வந்து முந்தானி போட்டு கிராஸ் பண்ணிவிட்டு சென்டரில் இருக்கிற சொம்போட வாய்ப்பகுதியில் கட்டிடலாம். இப்போ இதில் தேங்காவும் முகமும் வைக்கலாம். இப்போ ஜுவல்ஸ் எல்லாம் வந்து போட்டுட்டு பூ வந்து வச்சாச்சு. பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இதுவும் கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ இதே மெத்தடை வந்து நம்ம சாரியை வச்சு எப்படி வந்து போடலான்னு பார்க்கலாம். சாரியும் ஒரு ப்ளவுஸ் பீட்டும் எடுத்திருக்கேன். கை கால் ரெண்டுமே வந்து இதில் அட்டாச் பண்ணலாம். சாரின்றதுனால இதே ஹைட்டே வந்து இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரே கலச சொம்பில் செய்யணுன்னா நம்ம வந்து கீழே ஏதாவது ஒரு ஸ்டூல் கூட போட்டுட்டு அதை வந்து ஹைட்டாக வச்சுட்டு சாரீ வந்து கட்டிக்கலாம்.
இப்போ இந்த ப்ளவுஸ் பீட்டை வச்சு கையில் வந்து எப்படி அட்டாச் பண்ணலான்னு பார்க்கலாம். கையில் ப்ளவுஸ் இருக்கிற அளவுக்கு நம்ம இந்த ப்ளவுஸ் பீட்டை வந்து மடிச்சிக்கலாம். இந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். இதை போல் மூணாக வந்து மடிச்சுட்டு கையை வந்து அதில் வாட்டி சுருட்டிட்டு குண்டு ஊசியை வந்து பின் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் முனையில் வந்து கையை வந்து அட்டாச் பண்ணி குண்டு ஊசி வந்து குத்திக்கலாம். இதை பண்ணக்குள்ளே கையை லெஃப்ட்டு ரைட்டு வந்து பார்த்து கரெக்டாக வந்து பின் பண்ணணும். இந்த ப்ளவுஸ் வந்து இன்னும் டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்ம பார்டரில் வந்து கொஞ்சம் லேஸ்லாம் கூட வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். ரைட் சைடு வந்து அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ லெஃப்ட் சைடும் வந்து அதே போல் கையை உள்ளே வந்து உள்ளே நல்லா மடித்து விட்டுட்டு ரெண்டு குண்டு ஊசி வந்து குத்திக்கலாம். பிரியாமல் இருக்கும். கலச சொம்பில் நம்ம ஒரு சின்ன மூங்கில் குச்சி வந்து கட்டியிருக்கோம். அதில் வந்துட்டு இதை வச்சு அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிவிட்டு இதை போல் வி ஷேப்பில் வச்சு ஃப்ரண்ட்டில் வந்து வைக்கணும். இப்போ சாரியை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் வந்து முந்தானி சைடும் அப்புறம் ஃப்ரண்ட்டில் இருக்கிற சைட்லேயும் வந்துட்டு நான் ஃப்ளிட்டு வச்சு வச்சுட்டேன். சென்டரில் வந்து லாங்காகவே வந்து ஃப்ளிட்டு வச்சுருக்கேன். இதை போல் ப்ளவுஸ் பீட்டில் செய்ய முடியாதுன்றதுனால தான் சென்டருக்கு மட்டும் தனி ப்ளவுஸும் ரெண்டு சைடுக்கும் வந்து வேறு ஒரு ப்ளவுஸ் பீட்டும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சென்டரில் மடித்ததை மட்டும் நம்ம ரெண்டாக வச்சுட்டு கலச சொம்பில் வந்து கட்ட போகிறோம். சென்டரில் இருக்கிற சொம்போட வாய்ப்பகுதியில் வந்து இதை போல் ரெண்டாக வச்சு அதை சுற்றி அப்படியே வந்து கட்டிடலாம். அதுக்கு முன்னால் ப்ளவுஸோட கையை வந்து அட்டாச் பண்ணிடலாம். இப்போ இந்த கையில் வந்து எப்போதுமே இங்கே ஒரு கயிறு வந்து கட்டி விட்டுருப்பாங்க. அதில் வந்து மாட்டி விட்டுடலாம். ரெண்டு சைடும் வந்து மாட்டிடலாம். என்ன தான் அதில் மாட்டினாலும் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். நம்ம வந்து டைட் பண்ணி பின்னு வந்து போட்டுக்கணும். இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற ப்ளவுஸ் பீட்டை வந்து இதை போல் வி ஷேப்பில் வச்சுட்டு இங்கே ஒரு பின் பண்ணிடலாம். இப்போ கை வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து பின்னு வந்து குத்தி மேலே வந்து டைட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதை வந்து ரெண்டாவது இருக்கிற கலசத்தில் சென்டரில் இந்த சாரியை அப்படியே வந்து பிடிச்சி கட்டிடலாம். சாரீ வந்து வெயிட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து கட்டணும். நல்லா டைட்டாக வந்து கட்டிட்டு ரெண்டு சைடும் இருக்கிற ஃப்ளிட்டெல்லாம் வந்து பின்னு வந்து எடுத்துட்டு நல்லா வந்து விரித்து விடலாம். இப்போ நம்ம ப்ளவுஸ் வச்சு எப்படி வந்து செஞ்சோமோ அதே போல் தான் வந்து சாரீ வச்சும் செய்கிறோம். அதுக்கு நம்ம ரெண்டு ப்ளவுஸ் யூஸ் பண்ணோம். இப்போ சாரீ பெருசாக இருக்கிறதுனால நம்ம சாரியிலே வந்து முந்தானியும் வந்து போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் முந்தானியை வந்து எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து கிராஸ் பண்ணி வர போல் போட்டுட்டு கயிறு வச்சு கட்டிக்கலாம். இந்த முந்தானி வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து நம்ம எந்த சைடு வந்து அது வேணுமோ அந்த சைடு வந்து மாற்றி கூட போட்டுக்கலாம். இது போல் போட்டு நல்லா வந்து டைட்டாக வந்து கட்டி விட்டுடலாம்.
கட்டினதுக்கப்புறம் பார்க்க இப்படி தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற முந்தானியை தொடப்பகுதி போல் வந்துட்டு நம்ம மடித்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம காலை வந்து இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ஃப்ளிட்டை மட்டும் எடுத்துகிட்டு அதில் வந்து காலை வந்து சுற்றிட்டு பின் பண்ணிடலாம். ஒரு கால் வந்து மடக்கி இருக்கிற மாதிரியும் ஒரு கால் கீழே நீட்டி இருக்கிற மாதிரியும் அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ இவங்களுக்கு ஜுவல்ஸ்லாம் வந்து போட்டுட்டு தேங்காவில் முகம் வச்சுட்டா பார்க்குறதுக்கு அழகாயிடும். முதல் பார்த்த மெத்தடு மாதிரியே இதுவும் வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் நம்மளுக்கு கட்டுறதுக்கு. இதே போல் சிம்பிளாக வந்து வேறு ரெண்டு மெத்தடோடு நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.